வணக்கம். Viduthalai 2 பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்தப்போ அந்த படத்தை பார்த்தப்போ எனக்கு அது பிடிக்கல. காரணம், அதில் கம்யூனிஸ்டுகளோட கதையும் இல்லை, பெருமாள் வாத்தியாரோட கதையும் இல்லை, கூலிக்காக போராடின நம்ம மக்களோட கதையும் அதில் இல்லை. அதனால எனக்கு அது பெருசாக பிடிக்கல. மற்றபடி அந்த படத்தில் soori ரொம்ப எக்ஸலண்டாக நடிச்சிருந்தார். இன்னைக்கு தான் Viduthalai 2 பார்த்தேன். ரொம்ப எக்ஸலண்டாக இருந்தது. ரொம்ப சிறந்த ஒரு திரை அனுபவமாக இருந்தது. தமிழ்நாட்டோட வரலாறு என்ன, நாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம் இருக்கோம் அப்படின்னா நம்மள கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருப்பாங்க. சிறு குறு விவசாயிகளோட எண்ணிக்கை வந்து மிகப்பெரிய அளவு வந்து பெருகி இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு அரசியல் காரணம் ஒன்று இருக்கு. அந்த அரசியல் காரணம் தான் Viduthalai 2. Viduthalai 2 கதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பெருமாள் அப்படிங்கிற ஒரு சமூக நலன் கொண்ட ஒரு வாத்தியார் தன்னை சுற்றி வாழக்கூடிய மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்த்து அவரும் ஒரு கம்யூனிஸ்டா வந்து மாறுறாரு. ஒரு கம்யூனிஸ்டா மாறிட்டாலும் கூட அந்த கொடுமைகளும் அப்படியே நடந்துட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட் தோழர்களும் அந்த கொடுமைகளுக்கு எதிராக போராடுறாங்க. போலீஸும் அந்த கொடுமைகளுக்கு எதிராக எதுவும் நடவடிக்கை எடுக்காம பண்ணையார்களுக்கு ஆதரவாகவே இருக்காங்க. அப்படின்ற அளவுல தன்னோட அரசியல் பாதையை மாத்திட்டு அனிகிலேட் அப்படிங்கிற ஒரு வழிமுறையை தேர்ந்தெடுத்து அழித்தொழிப்பு பாதையை நோக்கி போறக்கூடிய ஒரு நக்சல்பாரியா அந்த பெருமாள் வாத்தியார் மாறிடுறார் அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. அந்த பெருமாள் வாத்தியாருக்கு கடைசியில என்ன நடக்குது, அவர் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு அந்த வாழ்க்கை என்ன ஆகுது? ஏன்னா அவர் ஒரு பணக்கார பொண்ணை கல்யாணம் பண்றாரு, மகாலட்சுமின்ட்டு. அந்த கேரக்டர்ல மஞ்சு வாரியார் நடிச்சிருக்காங்க, ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் இந்த திரைப்படம் ஓடுது. எங்கேயுமே பெருசா வந்து தொய்வு வந்து வரல. சில இடங்கள்ல அந்த காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் பேசுற இடங்கள், இளவரசு வர்ற இடங்கள், பின்னாடி சில இடங்கள்ல தொய்வுகள் ஏற்பட்டா கூட அது கதையோட ஃப்ளோவை வந்து பாதிக்காத அளவுல தான் இருக்கு. அதனால அது இந்த படத்தை வந்து தொந்தரவு பண்ணல. இந்த மொத்த படத்துலையும் மனசு முழுக்க நம்மளுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கக்கூடியது வந்து விஜய்சேதுபதி தான். பிரமாதமான நடிகர் அப்படின்றது தெரியும். அவருக்கு இந்த கேரக்டருங்கிறது அவரோட சினிமா வாழ்க்கையில இது அவருக்கு ஒரு அடுத்த கட்டத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கேரக்டரா நிச்சயமா வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு வாத்தியாரா அந்த கிராமப்புற மக்கள் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அந்த இடமும் சரி, ஒரு காதலனா தன்னோட காதலை சொல்றதுக்காக அந்த காதலிட்ட வந்து தயங்கி கிணத்து பக்கம் வந்து நின்றுக்கிட்டு காதலை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குற இடத்துலையும் சரி, அதுக்கு பிறகு வந்து இவ்வளவு இழப்புகளை சந்திச்சு நாம இந்த ஆயுத போராட்டத்தை முன்னெடுக்கணுமா அப்படின்னு கலங்கி துவண்டு விழற இடத்துலையும் சரி, ஒரு இடத்துல குண்டு செய்வாங்க. குண்டு செய்யும் போது குண்டு வெடிச்சு 3 பேர் தன்னோட தோழர்கள் இறந்துடுறதை பார்க்கும்போது அவர் கலங்கி வெடிக்கிற இடத்துலையும் சரி, காட்டுக்குள்ள தங்களை சுத்தி வளைச்ச பிறகு ஐயோ நம்ம கண் முன்னால் நம்ம தோழர்கள்லாம் சாகுறாங்களே, இந்த இடத்துல நாம போய் சரணடைகிறது தானே சரி அப்படின்னு முடிவெடுத்துட்டு அதை அவங்களுக்காக கன்வின்ஸ் பண்ற இடத்துலையும் சரி, மனுஷன் மிரட்டி எடுத்துட்டாப்புல. எண்டில் கிளைமாக்ஸ்ல வந்து அவரை வந்து என்கவுண்டர் பண்ண போகும்போது அந்த இடத்துல எல்லாம் சொல்லவே வேண்டாம், நம்மளுக்கு அப்படி அது தார தாரையா கண்ணீர் தான் வருது. அவ்வளவு பிரமாதமா நடிச்சிருக்காரு விஜய்சேதுபதி. ஒரு இடத்துல இது எல்லா கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் அதுக்கு அவங்க பிலாசபிக்கலாக தத்துவ ரீதியாக ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவாங்க.
பொதுவாக வந்து முழு நேரமாக கட்சி, வாழ்க்கை, அரசியல் அப்படின்னே இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான பொருளாதார பலம் இருக்காது. அந்த இடத்துல தான் அந்த மகாலட்சுமி ஒரு இடத்துல சொல்லுவாங்க, ஜனங்கள் நம்மளை கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி சொல்லுவாப்புல, இல்லை இல்லை ஜனங்கள் நம்மளை எப்பவுமே வந்து கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த இடமெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ஒரு கம்யூனிஸ்டோட லைஃப்பில் கிட்டத்தட்ட என்ன நடக்கும்னா, இதெல்லாம் நிறைய தோழர்கள் சொல்ற கதைகள் கேட்டிருக்கு. ஒரு கம்யூனிஸ்ட் தன்னோட தனிப்பட்ட வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும் அப்படின்னே தனி வகுப்புகள்லாம் கம்யூனிஸ்ட் தோழர்கள் வச்சிருக்காங்க, நக்சல்பாரி தோழர்கள். சரி, இப்ப இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெயமோகனோட துணைவன் அப்படின்ற கதையும் தங்கம் எழுதின வேங்கைச்சாமி கதையோட மூலக்கதையில இருந்து ஒரு திரைக்கதையை வந்து வெற்றிமாறன் வந்து எழுதியிருக்கிறார். படத்தோட ஆரம்பத்திலேயே இந்த கதை முழுக்க முழுக்க கற்பனை. இது எந்த தனிநபர்களையோ வந்தவர்களையோ சென்றவர்களையோ அரசியல் பண்ணுகிறவர்களையோ குறிப்பாக காலத்தையோ ஏதோ ஒரு காலத்தையோ உங்களுக்கு நினைவூட்டினால் அது வந்து தற்செயலான நிகழ்வு தான் அப்படின்றத ஆரம்பத்திலேயே தெளிவாக சொல்றாரு. ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு 2.75 மணி நேரம் ஓடக்கூடிய இந்த கதை நமக்கு தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் வரலாற்றை மீண்டும் மீண்டும் நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. இப்போ தஞ்சாவூர் பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே ரெண்டு விதமான ஒடுக்குமுறைகளை இந்த விவசாய கூலிகள் சந்திச்சாங்க. ஒன்று ஜாதி ஒடுக்குமுறை, இன்னொன்று பார்க்குற வேலைக்கு வந்து ஊதியம் கிடையாது, பணமே கிடையாது. பழைய கஞ்சியோ சோறு அவங்க வீட்டில் மீந்து போன சோறுன்னு தான் கொடுப்பாங்க. அரைப்படி நெல்லை அதிகமாக கேட்டதற்கு உயிரோடு கொளுத்தப்பட்ட கொடூர வரலாறெல்லாம் அந்த தஞ்சை மண்ணுக்கு உண்டு. இது மாதிரி ஒரு சூழல்ல தான் சீனிவாசராவ் தோழர் அந்த விவசாய தோழர்களுக்காக போராடுறாரு. அதுக்கு பிறகு அந்த சூழல்கள் நான் வந்து இது தொடர்பாக நிறைய ஸ்டோரிஸ் வந்து எழுதியிருக்கேன். அதில் ஒரு என்னைய ரொம்ப நெகிழச் செய்த ஒரு கதை, அந்த காலத்துல ஆதீனங்கள் இருக்காங்கல்ல, நிறைய மடங்கள் கையில தான் நிலங்கள் குவிஞ்சிருக்கும். இந்த ஆதீனங்கள் கையிலையும் பல்லாயிரம் ஏக்கர் நிலங்கள் குவிஞ்சிருக்கும். அவங்க கூட அந்த ஏழைகளுக்கு வந்து முறையான ஊதியம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களாம். அப்ப இந்த பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, விடியற்காலம் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே நிலத்துல இறங்கி வேலை செய்வாங்க. இருட்டின பிறகு கரையேறினா கூட அதுக்குண்டான கூலிகள் எதுவும் கிடைக்காது. சும்மா சோறு பழைய கஞ்சி அப்படிதான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுக்கு ஊதியம் தராத அந்த ஆதீனத்தோட வாசல்ல போய் தலைவிரி கோலமா உட்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒப்பாரி வச்சா ஆதீனம் வந்து பயந்துடுவாங்கல்ல, அவங்களுக்கு அபசகுணம் அப்படின்றதுனால அப்புறம் வந்து கூலிய. இது ஒரு போராட்ட முறை. இப்படி பல போராட்ட முறைகள் அந்த தஞ்சை மண்ணில் வந்து இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் தோழர் சீனிவாசராவோட போராட்டம் வந்து பெருமளவு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஆனா தோழர் சீனிவாசராவோட போராட்டமோ அந்த தேர்தல் பாதையில பங்கெடுக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோட போராட்டமோ மக்களுக்கு நடந்த கொடுமைகளை நிறுத்தவே இல்லை. அந்த கொடுமைகளை தடுத்து நிறுத்தவே இல்லை. வர்றான், கொடுமைப்படுத்துறான், இவங்க வந்து போராடுறாங்க, கூலியில சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்குது. ஆனா அந்த கொடுமை கொடுமையாவே இருக்கு. நக்சல்பாரி தோழர்கள் வந்தாங்க, என் மக்களை நீ கொடுமைப்படுத்தினா உன்னை கொல்லுவேன் அப்படின்ட்டு புகுந்து வெட்டினாங்க பண்ணையார்களை. அங்கங்க பல பண்ணையார்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள். அதுக்கு பிறகுதான் அந்த பணக்காரனுங்களுக்கெல்லாம் பயம் வந்தது. நாம வந்து ஏழைகளை வந்து தொந்தரவு பண்ணணும்னா நம்மளை நக்சல் பாரி வந்து கொன்னு விடுவான்டா அப்படின்ட்டு பயந்துட்டான். அதுக்கு பிறகு அதுதான் அந்த கொடுமைகளை தடுத்து நிறுத்தியது. இது வந்து அந்த வரலாற்றுல இப்பமும் பதியப்பட்ட வரலாறு. அப்ப இந்த படத்துல சீனிவாசராவ் யாரு அப்படின்னா கிஷோர். சீனிவாசராவை நான் பார்த்ததில்லை. சீனிவாசராவ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தியாகி, ஒரு மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் போராளி வாழ்ந்து மறைந்தார்னு நாம் புத்தகங்கள்ல படிக்கிறோம். ஆனா அவரு கிஷோர் மாதிரி இருப்பாருன்னு நாம இமேஜின் பண்ணி பார்த்தா ரொம்ப பொருத்தமா இருக்கு. ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு அந்த கேரக்டரை. சீனிவாசராவ் இப்படிதான் இருப்பார் அப்படின்ட்டு அந்த கிஷோரை எடுத்து அந்த கேரக்டர்ல வச்சு ரொம்ப அளவா, ரொம்ப அழகா, ரொம்ப அட்டகாசமா வந்து பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் நம்ம மனசுல அப்படி நிக்குது. படம் முடிஞ்ச பிறகும் அந்த கிஷோர் கேரக்டர் இருக்குல்ல, அந்த சீனிவாசராவ் கேரக்டர், அது அப்படியே இருக்கு. அதை வெற்றிமாறன் கற்பனைன்னு சொன்னா கூட அதை நாம வந்து சீனிவாசராவ் அப்படின்னு தான் வந்து புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பெருமாள் அப்படின்ற கலிய பெருமாள் கேரக்டர், அதுவும் முழுக்க முழுக்க யதார்த்தத்தையும் உண்மையும் தெளிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னா இல்லை. அது வந்து புலவர் கலியபெருமாள் கேரக்டரை சில இடங்கள்ல வந்து ரிலேட் பண்ணுது. எது, தோட்டத்துல உட்காந்து குண்டு செய்யும் போது 3 தோழர்கள் வந்து இறந்துடுவாங்க. உண்மையிலே இறந்த தோழர்கள் பேர் வேற. அந்த ஒரிஜினலா உள்ள 3 தோழர்கள் பேரு சர்ச்சில், அழகேசன் நினைக்கிறேன், அழகேசன், காணியப்பன். அந்த 3 தோழர்கள் தான் அந்த குண்டு செய்யறதுல வந்து இறப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அங்கே அவங்க அந்த பாடி 3 பாடியை எடுத்து கரும்பு தோட்டத்துல புதைச்சிட்டு இவர் வந்து தப்பி வந்து தஞ்சாவூருக்கு போயிடுவார். அதே மாதிரி குள்ளஞ்சாவடி காவல் நிலைய தாக்குதல் இந்த படத்துல வருது. சிதம்பரம் காவல் நிலையத்துல பத்மினி என்ற பெண் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டதும் அதற்கு பதிலடியாக நடத்தப்பட்ட தாக்குதலும் இந்த படத்துல வருது. சாரு மஜும்தாரை அழைத்து வந்து புலவர் கலியபெருமாள் நடத்தின கூட்டமும் இந்த படத்துல வருது. சாரு மஜும்தாரா நடிச்சிருக்கிறவர் வந்து அனுராக் காஷ்யப். படம் இப்படி தமிழ்நாட்டின் வரலாறு நெடுக தொட்டு போகிறது. ஆனா அது ஒரே காலத்தை பிரதிபலிக்கவில்லை. கிட்டத்தட்ட 3 அல்லது 4 காலங்களையும் 3 அல்லது 4 அரசியல் பிரிவுகளையும் வந்து இந்த படத்துல வந்து வெற்றிமாறன் ரொம்ப அழகா வந்து கோர்த்திருக்கார். சூரியோட நடிப்பை குறிப்பிட்டு சொல்லணும், பிரமாதமா வந்து மனசுல அப்படி தைக்கிறாப்புல வந்து. இந்த படத்துல முரண்பாடுகள் இருக்கா, அரசியல் சிக்கல்கள் இருக்கா அப்படின்னா இருக்கலாம். எனக்கே சில விஷயங்கள் தெரியுது. காரணம் என்னன்னா, இது ஒரு நேர்கோட்டில் சொல்லப்படக்கூடிய கதை அல்ல. மீண்டும் சொல்றது, இது வெவ்வேறு காலங்களை பிரதிபலிக்குது, வெவ்வேறு கதைகளை பிரதிபலிக்குது. எடுத்து கோர்த்து ஒரு ஸ்கிரிப்டா வந்து மாத்திருக்காரு. நாம் பார்க்க வேண்டியது, இந்த திரைப்படம் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு பங்களிப்பு செய்த, தமிழ்நாட்டு விவசாய கூலி தொழிலாளர்களின் உரிமைகளுக்காக பங்களிப்பு செய்த நக்சல்பாரி தோழர்களை கௌரவிக்கிறது.
தீவிர கம்யூனிஸ்ட் தோழர்களை கௌரவிக்கிறது. இவ்வளவுதான் நான் பார்க்குறேன். எந்த இடத்துலையுமே அவங்கள அசிங்கப்படுத்தல, ரொம்ப ஒரு பெரிய கௌரவத்தை கொடுக்குது. முதல் முதலாக ஒரு tamilcinema கம்யூனிஸ்ட் தோழர்களை கௌரவித்திருக்கிறது. இப்படிதான் நான் இதை பார்க்குறேன். இதுல பெரிய மிஸ்டேக் இருக்கா, இதுல வந்து லாஜிக் ஓட்டை இருக்கா, இப்படியெல்லாம் நான் வந்து பார்க்கல. இந்த திரைப்படம் எந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாக்க, தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறு இன்னைக்குள்ள யங்ஸ்டர்ஸுக்கு வந்து பெரும்பாலும் வந்து தெரியல. அதுல ஒரு ரத்தம் தோய்ந்த ஒரு வரலாற்று தான் விடுதலை 2 வந்து பேசுது. கிளைமாக்ஸ்ல வந்து அவர் சரணடைகிறதுக்கு முன்னால போலீஸ் சுற்றி வளைக்கும் போது சொல்றாரு, இல்லை நம்ம தேர்ந்தெடுத்த பாதை தப்பு அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணிட்டு மக்கள் தான் முடிவு பண்ணணும், அது வந்து ஓட்டா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மாவோயிஸ்டுகளும் சரி, நக்சல்பாரி தோழர்களும் சரி, இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் பாதை தான் தீர்வு அப்படின்ற முடிவையெல்லாம் எடுத்து அவங்க டிக்ளேர் பண்ணவெல்லாம் இல்லை. இந்த நிஜமான வரலாற்றை பொறுத்த வரைக்கும் அழித்தொழிப்பு நடவடிக்கை, தலைமறைவு வாழ்க்கை, புலவரோட தோட்டத்தில் நடந்த குண்டுவெடிப்பு, இதற்கு பின்னர் அவர்கள் மீதான ஒடுக்குமுறை வந்து கூர்மையடையுது. நூற்றுக்கணக்கான இளைஞர்களை வந்து முன்னாள் டிஜிபி தேவாரம் வந்து வேட்டையாடியதாக வரலாறு வந்து பதிவு செய்து, இதெல்லாம் ரத்தம் சோய்ந்த வரலாறு. அதனால தமிழ்நாட்டோட வரலாற்றை தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம கிராமப்புற விவசாயிகள் அனுபவிக்கக்கூடிய உரிமைகளுக்கு பின்னால் ஒரு ரத்தம் தோய்ந்த தியாகமும் வரலாறும் இருக்கு அப்படின்ற உண்மைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமா விடுதலை 2 பாருங்க.